Hello friends, welcome back to my channel. Hope எல்லாருமே ஹெல்த்தியாக அண்ட் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த vlog வந்து தேர்ஸ்டே ஈவினிங் போல் தான் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஈவினிங் டைமில் குழந்தைங்கள்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் அப்படியே வந்து வெளியே ரிலாக்ஸ்டாக உட்காந்துட்டேன். கொஞ்ச நேரம் வெளியில் வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து என்னோடய வேலையெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ டைம் ஒரு 7 o'clock ஆகுது. ஈவினிங் டைமில் வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் வந்து டெய்லி வந்து அதை பழக்கப்படுத்திக்கல. எங்கள் வீட்டில் இருக்கும்போது மட்டும் எனக்கு அந்த பழக்கம் வந்து வரல. ஸோ அதனால் வந்து எப்போயாவது தோணும் போது மட்டும் குடிப்பேன். இல்லைன்னா வந்து அப்படியே டேரெக்டாக வந்து டின்னர் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வந்து சப்பாத்தியும் பன்னீர் கிரேவியும் தான் ரெடி பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சிடலான்னு சொல்லிட்டு மாவு எடுத்து வச்சுட்டேன். மேரேஜ் ஆன புதுசுலலாம் வந்து நான் chappathi செஞ்சேன்னா chappathi சாஃப்டாகவே வராது. ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவாங்க, ஏன் chappathi சாஃப்டாகவே இல்லை, எங்கள் அம்மா செஞ்சாங்கன்னா ஒரு நாள் ஆனால் கூட chappathi சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் நானாக வந்து நிறைய ட்ரை பண்ணேன். யூடியூப் பார்த்து நிறைய ஐடியாஸ் கிடச்சிது. வார்ம் வாட்டர் ஊற்றி மாவு பிசைங்க, அப்புறம் பால் ஊற்றி மாவு பிசைஞ்சு பாருங்க அப்படின்லாம் நிறைய ஐடியாஸ் வந்து கிடச்சிது. நானும் நிறைய ட்ரை பண்ணேன். இருந்தாலும் எனக்கு வந்து நான் ட்ரை பண்ணி எனக்கு வந்து எது செட் ஆச்சோ அதை தான் வந்து நான் இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். மாவு பிசையும் போது நான் ஃபாலோ பண்ணுறது வந்து சின்ன சின்ன சிம்பிள் டிப்ஸ் தான். மாவு வந்து பிசையும் போது தண்ணி வந்து நான் அப்படியே சேர்த்துற மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்து மாவு பிசைவேன். அண்ட் இன்னொன்று, மாவு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து அழுத்தம் கொடுத்து பிசைகிறோமோ அந்தளவுக்கு வந்து மாவு நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சதுக்கு கிட்டத்தட்ட 1 ஹவருக்கு வந்து நல்லா ஊற விட்டுருவேன். மாவு பிசைஞ்சு வச்சாச்சு, அது ஊறட்டும். அதுக்குள்ளே வந்து paneer கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம். paneer கிரேவி செய்கிறதுக்கு வந்து ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக பட்டர் ஆட் பண்ணிவிட்டு பட்டருக்கு பதிலாக ஆயில் கூட வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 2 வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 3 கிராம்பு, ஒரு 2 ஏலக்காய், இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது இந்த வெங்காயம் கூடவே வந்து ஒரு 5-6 பல் பூண்டு, அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அது கூடவே ஒரு 3 தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது கூடவே கொத்தமல்லி இலையோட தண்டு மட்டும் சேர்த்துக்கலாம், இலை வந்து சேர்த்துக்க வேண்டாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அப்பா இந்த சமைக்கும் போதெல்லாம் வந்து கிச்சனில் நிற்கவே முடியல. கொஞ்ச நேரம் வந்து அப்பப்போ வந்து இந்த ஃபேனில் வந்து நின்றுட்டு போனால் தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஃபைனலாக வந்து முந்திரி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே ஆற வச்சு அரைச்சிக்கலாம். நான் வந்து முந்திரி வந்து பண்ருட்டி போனப்போ உடச்ச முந்திரியாக பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த முந்திரி வந்து கிரேவிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மசாலா அரைச்சாச்சு. இப்போ வந்து கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர், அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் வந்து ஸ்பைசஸ்க்கு வந்து பட்டை கிராம்பெல்லாம் எதுவுமே சேர்த்துக்கல, சிம்பிளாக பிரிஞ்சி இலை மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே ஒரு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நான் வந்து ஸ்பைசஸ்க்கு வந்து சீரகத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து கலருக்கு, அதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து நார்மல் சில்லி பவுடரும் மஞ்சள் தூளும் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலா வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்து கொண்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து அதை கொதிக்க விட்டுறலாம். கிரேவி ரெடி ஆகிறதுக்குள்ளே பன்னீரையும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கிரேவி இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது சேர்க்கும் போது நல்ல ரிச்னஸ் கொடுக்கும். சப்போஸ் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் முந்திரி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க, அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போது இதில் வந்து paneer க்யூப்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். paneer நல்லா குக் ஆகி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்து நான் இதில் கசூரி மேத்தி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்திக்கு வந்து மாவு பிசைஞ்சிடலான்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துட்டேன். நான் வந்து எப்போவுமே சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது கிச்சன்லேயே நின்று chappathi மாவு பிசைஞ்சு அப்பப்போவே chappathi போட்டு எடுக்க மாட்டேன். டைம் இல்லை அப்படின்னா வந்து அந்த மாதிரி செய்வேன். டைம் இருந்துச்சுன்னு அப்படின்னா பொறுமையாக வந்து ரிலாக்ஸாக வந்து ஹாலில் உட்காந்துட்டு chappathi மாவு பிசைஞ்சிட்டு டிவியும் பார்த்துட்டு பொறுமையாக chappathi மாவு வந்து தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து chappathi செய்வேன். எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து ரிலாக்ஸ்டாக வேலை செய்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் எப்போவுமே. கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்து நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணணும்னா அது ரொம்ப கஷ்டம். நம்ம நைட்டு தூங்கும் போது தான் வந்து ரிலாக்ஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி வந்து டைம் கிடைக்கும் போது வந்து அப்பப்போ ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே நம்ம வேலை செஞ்சோம் அப்படின்னா வேலை செய்கிற களைப்பே தெரியாமல் வேலை செய்யலாம். நான் வந்து எப்போவுமே chappathi செய்யும்போது சப்பாத்திகள் வந்து நல்லா சூடானதுக்கு அப்புறமா தான் வந்து chappathi போட்டு எடுப்பேன். இப்படி செய்யும்போது வந்து chappathi நல்லா சாஃப்டாக வரும். அப்படியே வந்து நைட் டின்னரை வந்து சூப்பராக சிம்பிளாக வந்து முடிச்சிட்டோம். குழந்தைங்களுக்கு வர சம்மர் ஆரம்பிச்சதுலேருந்து ஏதாவது சாப்பிடணும் போலே இருக்கும் போல ஐஸ் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டே இருந்தாங்க. சரி ஐஸ் செய்யலான்னு சொல்லிட்டு வாட்டர்மெலன் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன்.
கிடக்குது. எங்க அப்பற மாதிரி ஓட்ட போட்டையில உள்ள அளவு பண்ண படிப்பும் பணமும் இருக்கிறதால ஒரு பொம்பளை ஆம்பளை ஆயிட முடியாது, தெரிஞ்சுக்கோ.
நான் வீட்டுக்கு போன போவா, நானும் அம்மாவா போன போவா. அப்பா ஸ்கூலுக்கு போட்ட அப்போ சாயங்காலம் வரைக்கும் ஸ்கூல்ல இருந்தேனா? சாயங்காலமா? சாயங்காலம். ஓ, டான்ஸ் அன்னைக்கு சாயங்காலம் வரைக்கும் நைட்டு தானே நீங்க வந்தீங்க.
வாட்டர்மெலன் ஐஸும் கிரேப் ஐஸும் தான் வந்து செய்ய போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து கிரேப் ஐஸுக்கு வந்து ஒரு 10லேருந்து 15 கிரேப்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அதை வேக விட்டுறலாம்.
ஏ என்னது பால் எதுல இருந்து வருது? மாடு. அப்போ டிராகன் ஃப்ரூட் அது செடியில இருந்து, டிராகன் செடி.
கோழில இருந்து முட்டை வைக்குதா இல்ல கோழி முட்டைக்குள்ள இருந்து வருதா? கோழி வயிற்றுல இருந்து முட்டை வருது. ஐயோ, அத சொல்ல, கோழி வயிற்றுல இருந்து முட்டை வருது. அந்த அம்மா கோழியே முட்டைக்குள்ள இருந்து எப்படி வருது?
கிரேப்ஸ் ஓரளவுக்கு பாதி வெந்ததும் இது கூட வந்து தேவையான அளவு வந்து சுகர் சேர்த்து நல்லா வந்து சிரப் மாதிரி ஆகிற அளவுக்கு வேக விட்டுடலாம். அந்த சிரப்புக்கு பண்ணது போக கொஞ்சம் கிரேப்ஸை வந்து தனியாக வந்து ஜூஸாக அடித்து எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து நாட்டுப்பழம் சேர்த்ததுனால வந்து நல்லா மசிஞ்சு வேகலை. ஸோ அதனால் லைட்டாக வந்து மிக்சியில் சேர்த்து ஒரு அடி அடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி வாட்டர்மெலன் கூட கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணி எப்பவும் போல் வந்து ஜூஸாக அடிச்சுட்டு அதையும் வந்து ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். தென் எப்பவும் போல் வந்து ஐஸ் ட்ரேல வந்து ஜூஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கிரேப் ஜூஸ் மட்டும் ஃபஸ்ட்டு பண்ண சிரப்பு வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக பண்ண கிரேப் ஜூஸை வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், எல்லாமே ஐஸ் ட்ரேல வந்து ஃபில் பண்ணியாச்சு. இது வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து ஒரு 8 to 10 hours ஆகும். இந்த குழந்தைங்கனால இப்போவே டைம் வந்து நைட் 11 o'clock ஆகிப்போச்சு. நெக்ஸ்ட் டே ஃப்ரைடே வந்து ஆஃப்டர்நூன் தான் வந்து திரும்ப vlog எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நாங்கள் வந்து ஹோம்மேடாக சோப் ரெடி பண்ணி அதை தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நான், ஹஸ்பண்ட், பாப்பா 3 பேருமே வந்து வீட்டில் ரெடி பண்ணுற சோப் மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 2 இயர்ஸாகவே நாங்கள் வந்து இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். வெளியில் கிடைக்கிற எந்த சோப்புமே யூஸ் பண்ணுறது கிடையாது. லாஸ்ட் டைம் வந்து சோப் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட 1 இயர் ஆயிடுச்சு. லாஸ்ட் டைம் வந்து சீகக்காய் சோப் தான் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு மாதிரி சோப் வந்து ரெடி பண்ணிப்போம். ஒரு 30 சோப் அளவுக்கு ரெடி பண்ணோம். ஸோ மாதம் வந்து ஒரு 2 சோப் 3 சோப் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து எங்களுக்கு கிட்டத்தட்ட 1 இயர் கிட்டவே வரும். இந்த டைம் வந்து ஆவாரம் பூ சோப்பு தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து பண்ருட்டி போனப்பவே வந்து அதுக்கு தான் ஆவாரம் பூ பொறிச்சிட்டு வந்து நல்லா நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சுருந்தோம். ஸோ இப்போ வந்து ஆவாரம் பூ சோப்பு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
சோப் பேஸை வந்து கரைச்சிட்டு இந்த ட்ரேயில் வந்து ஊற்றி வச்சு ஒரு 10 டேஸ் வந்து நிழல்ல காய வச்சு எடுத்து வச்சோம் அப்படின்னாலே வந்து சூப்பராக வந்து சோப் வந்து வீட்டிலேயே ரெடி ஆகிடும். ஐஸ் வந்து ரெடியாக இருக்கும். கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆகிப்போச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது சம்மர் அப்படின்றதுனால ஃப்ரீஸ் டைம் வந்து பத்துற போல் ஃப்ரீசரில், அதனால வந்து அப்படியே ஐஸே ஆகலை. ரொம்ப ஏமாந்துட்டோம் கடைசியில், என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. திரும்ப வந்து ஒரு 8 ஹவர்ஸ் வந்து நல்லா வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா சூப்பராக வந்து ஐஸ் வந்து ரெடியாக இருந்தது. எனக்கு வந்து பர்சனலாக வாட்டர்மெலன் ஐஸ் தான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் என் ஹஸ்பண்ட்கெல்லாம் வந்து கிரேப் ஐஸ் தான் வந்து பிடிச்சிருந்தது. எனக்கு வந்து பெருசாக பன்னீர் திராட்சை வந்து பிடிக்காது. ஸோ அதனால் எனக்கு வாட்டர்மெலன் ஐஸ் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. குழந்தைங்களுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருந்தது. சூப்பராக வந்து இந்த சம்மருக்கு வந்து வீட்லேயே ஐஸ் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்லாம். இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அப்படியே இதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி என்னோட குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல் பற்றி நீங்கள் டெய்லி தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye friends.